நேயர்களே வணக்கம். இந்திர யோகம் என்றால் என்ன? இந்த இந்திர யோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு யோகமாகும். இது ஒருவரின் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டு அதிபதி 6, 8 அல்லது 12ஆம் வீடுகளில் இருக்கும்போது இந்த யோகம் ஏற்படுகின்றது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த யோகமாக கருதப்படுகின்றது. இது செல்வத்தையும் வெற்றியையும் கொண்டு வரும் என்று சில குறிப்புகளில் கூறப்படுகின்றது. அதே சமயம் மற்ற குறிப்புகளில் இது ஒரு எதிர்மறை யோகம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 10ஆம் வீட்டு அதிபதி 6, 8 அல்லது 12ஆம் வீடுகளில் அமர்ந்திருந்தால் அது இந்திர யோகம் அங்கே உண்டாகின்றது. யோகம் என்பது சேர்க்கை அல்லது ஒன்றிணைதல் என்று பொருள்படும். இது சூரியன் மற்றும் சந்திரனின் இருப்பிடங்களின் கூட்டுத்தொகை அதிகரிக்கும் காலப்பகுதியை குறிப்பிடுகின்றது. இந்திர யோகம் பொதுவாக செல்வத்தையும் வெற்றியையும் கொண்டு வருவதாக கருதப்படுகின்றது. எனினும் இது சில குறிப்புகளில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இதன் பலன் ஜாதகத்தின் ஒட்டுமொத்த கிரக அமைப்பையும் பொறுத்து இது அமையும். சில ஜோதிட குறிப்புகளின்படி இந்திர யோகம் கொண்டவர்களுக்கு செல்வம் மற்றும் வெற்றி கிடைக்கும். சில எதிர்மறை விளைவுகளையும் இந்த இந்திர யோகம் ஏற்படுத்தக்கூடும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.